உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 27ஆம் வாரம் புதன். முதல் வாசகம் கலாத்தியர் இயல் 2 1-2, 7-14 முடிய. அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும்போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். திருத்தூதர் பணி 13:2. அந்த அருள்தான் என்னை பிற இனத்தாருக்கு பணி செய்ய கிறிஸ்து இயேசுவின் ஊழியனாக்கிற்று என்கிறார் பவுலடியார். ரோமையர் 15:16. யூத இனத்தாரும் பிற இனத்தாரும் கலந்து வாழ்ந்த திரு அவையில் தொடக்க காலத்திலேயே குழப்பங்கள், சிறு சிறு சிக்கல்கள் எழாமல் இல்லை. தலைவர்களிடையே கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டன. இவற்றின் பிரதிபலிப்பே இன்றைய வாசகம். பேதுருவின் நிலைப்பாடு. நமது ஆண்டவர் பேதுருவை திரு அவையின் தலைவராக நியமித்தார். எருசலேம் வந்த பவுலடியார் திரு அவையின் தலைவரை பார்த்து உரையாடினார். அவருடனும் ஏனைய திருத்தூதர்களுடனும் கலந்தாலோசித்தே தன் பணியை தொடங்கினார். கருத்து வேறுபாடு ஏற்பட்ட பொழுது அவருடன் கலந்துரையாடி தெளிவு பெற்றார். அதே வேளையில் அடிப்படை கொள்கைகளை விட்டு கொடுக்கவும் அவர் தயாரில்லை. யூதர்களில் சில பழமை விரும்பிகள் பிற இனத்தாருடன் உண்பதில்லை, விலக்கப்பட்ட உணவை உண்டுவிடக்கூடும் என்ற பயம். எனவே தான் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் இயேசு உண்டு வந்ததை பரிசேயர்கள் வன்மையுடன் கண்டித்தனர். மத்தேயு 9:10-11. எனினும் தொடக்க கால திரு அவையின் உணவு ஒற்றுமையின் சின்னமாக எண்ணப்பட்டது. அப்பம் பிட்குதல் என்ற சடங்கில் அனைவரும் யாதொரு வேறுபாடின்றி பங்கெடுத்தனர். தங்கள் உடைமைகளையும் பொதுப்பொருளாக எண்ணி வாழ்ந்தவர்களும் உண்டு.
திருத்தூதர் பணி 2:44-46. அந்தியோக்கியாவிற்கு வந்த பேதுரு அப்பம் பிட்கும் சடங்கில் அனைவருடனும் சேர்ந்து உண்டார். எனினும் யூத சடங்குகளில் அதிக ஆர்வமுள்ள சில கிறிஸ்தவர்கள் அங்கு வந்தவுடன் அவர்களுக்கு பயந்தோ அவர்களை திருப்திப்படுத்தவோ புற இனத்தாருடன் உண்பதை நிறுத்தி கொண்டார். இது பிரிவினைக்கு வித்திட்டது. பவுலின் எதிர்ப்பு. திரு அவையின் தலைவர் கொள்கை பிடிப்பற்றவராய் இருப்பதை விரும்பாத பவுலடியார் அவரை நேருக்கு நேராக எதிர்த்தார். திரு அவையின் அடிப்படை உண்மைகள் எவை? காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பின்னணியில் செய்யப்பட்ட சட்டங்கள் எவை என்ற வரையறை மிகவும் தேவை. மறை உண்மைகள் மாறுவதில்லை, ஆனால் அவற்றை எடுத்துரைக்கும் முறையில் மாற்றம் தேவை. திருவருட்சாதனங்கள் அன்றும் இன்றும் அருளை அளிக்கும் கருவிகள்தான். ஆனால் அவற்றின் சடங்குகள், இறைவேண்டல்கள் போன்றவை இடத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் ஏற்ப மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்ற தீவிர போக்கும் தவறு. மாற்றமே தேவையில்லை என்பதும் குறையுடையது. வெளிவேடத்தின் மூலம் நற்செய்தியின் உண்மையை விட்டு விலகாமல் யூதர், பிற இனத்தார் ஆகிய அனைவரும் கிறிஸ்து அளிக்கும் சுதந்திர நிலைக்கு ஏற்ப ஒழுக வேண்டும் என்பது பவுலடியாரின் போதனை. 2:4, திருத்தூதர் பணி 15:28. நம்புவது ஒன்றாயும் நடைமுறை வேறாயும் இருப்பதையே பவுலடியார் கண்டிக்கிறார். இத்துணிச்சல் நமக்குண்டா? செயல்முறை கிறிஸ்தவம். இயேசு ஏழையாக தோன்றினார், வாழ்ந்தார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவித்தார். இயேசுவைப் போலவே திரு அவையும் ஏழைகள் மீது பரிவும் பாசமும் காட்டியது. பவுலடியார் இதில் வழிகாட்டி, ஒருவர் மற்றவருக்கு பொருள் உதவி செய்வது அன்பு வாழ்வின் அடையாளம் என்றார். 1 கொரிந்தியர் 16:1-4, 2 கொரிந்தியர் 1:1-15. நடமாடும் கோயில் நம்பர்கொன்றியல், படமாடும் கோயில் பரமர்கட்கு அஃதாமே. நடமாடும் கோயில் நம்பர்கொன்று ஈயில் படமாடும் கோயில் பரமர்கட்கு அஃதாமே. திருமூலர். உலகில் வாழும் உணவற்றோர், வீடற்றோர், நாடற்றோர் நிலை கண்டும் கண்கலங்காது வாழ்வது கிறிஸ்துவ வாழ்வு அன்று. இப்பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாது திருச்சபை சட்டங்கள் சடங்குகள் பற்றி நீண்ட விவாதம் நடத்துவது வெறும் நடிப்பேயாகும். ஏழைகளுக்காக நான் என்ன செய்கிறேன்? மனத்தில் இருத்த ஏழைகளை மறக்க வேண்டாம் என்று மட்டும் கேட்டுக்கொண்டனர். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் 11 இறை வாக்கியங்கள் 1 முதல் 4 முடிய. நமது ஆண்டவரின் வாழ்வில் இறைவேண்டல் முக்கிய இடம் பெறுகிறது. திருமுழுக்கு பெற்ற பொழுது லூக்கா 2:21, தனிமையில் லூக்கா 5:19, இரவெல்லாம் லூக்கா 6:12 என்று எல்லா வேளைகளிலும் பரம தந்தையுடன் தொடர்பு கொண்டார். ஒவ்வொரு இறைவாக்கினரும் ஒவ்வொரு சமய தலைவர்களும் தம் சீடர்களுக்கு சிறப்பான ஜெபத்தை கற்று தந்தது போல இயேசுவும் தமக்கு தனி ஜெபம் ஒன்றை கற்றுத்தரும்படி அவரது சீடர்கள் வேண்டினர். அவர்களது விண்ணப்பம் வீணாகவில்லை. இயேசுவின் உதட்டினின்று உதிர்ந்த முத்துகளே கர்த்தர் கற்பித்த ஜெபம். கடவுள் நம் அப்பா. இஸ்ராயேல் இனம் இறைவனை எங்கள் தந்தையே என்று அழைத்தது உண்மை. தம்மை படைத்தவராக, தம்முடன் உடன்படிக்கை செய்து கொண்டவராக எண்ணியே அவரை அப்படி அழைத்தனர். இணைச்சட்டம் 32:6. நீரே எங்கள் தந்தை என்ற பாணியில் வரும் பகுதிகள் பல. எசாயா 63:16, எரேமியா 31:9, திருப்பாடல் 104:13. நெஞ்சை நெகிழச் செய்யும் ஓசையின் சொற்களை நம்மால் மறக்க முடியாது. இஸ்ராயேல் குழந்தையாய் இருந்தபொழுது நாம் அவன் மேல் அன்பு கூர்ந்தோம், கையிலேந்தினோம், சீராட்டினோம், பாராட்டினோம். 11:1-3. எனினும் இஸ்ராயேல் இறைவனை அச்சத்துடன் தான் அப்பா என்று அழைத்தது. இயேசு அப்பா தந்தாய் என்று அழைத்த பொழுது நம்மையும் அப்படி அழைக்க பணித்து ஒரு தனி உரிமையை ஏற்படுத்திவிட்டார்.
திருவருட்பா சொல்லுகிறது, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் என்று. கிறிஸ்து வழியாக நாம் சிறப்பான வகையில் தந்தையின் பிள்ளைகளாகின்றோம். கலாத்தியர் 3:26, 4:6, ரோமையர் 8:16, 1 யோவான் 3:1. அவர் பெயர் புனிதமும் வலிமையுமானது. இறைவனை அப்பா தந்தாய் என்று அழைத்த நாம் தொடர்ந்து உமது பெயர் பரிசுத்தம் தூயவர் என போற்றப்படுகை என்கிறோம். எபிரேய மொழியில் ஒவ்வொரு பெயரும் ஒரு ஆளின் பண்பினை, சிறப்பு அம்சத்தை, அந்த ஆளின் தனித்தன்மையை குறிக்கும். உமது பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர், திருப்பாடல் 11 என்று கூறும் பொழுது இறைவனது அன்பையும் இரக்கத்தையும் அறிந்தவர் என்பது பொருள். எனவேதான் திருப்பெயரால் நாம் வலிமை பெறுகிறோம் என்று திருப்பாடல் கூறுகிறது 20:7. எனவே இறைவனது பெயரை கூவி அழைக்கும் பொழுது அவரது மாட்சிமையை நினைவு கூர்ந்து அவரை புகழ்கின்றோம். பரிசுத்தம் அல்லது தூயவர் என்ற சொல்லின் மூலப்பொருள் வேறுபடுத்தப்பட்டது, பிரிக்கப்பட்டது என்பதாகும். பரிசுத்தமான பொருள், இடம், ஆள் என்றால் மற்றவற்றிலிருந்து வேறுபடுத்தப்பட்டவை என்பதாகும். இறைவன் தூயவர், பரிசுத்தமானவர் என்று போற்ற பொழுது அவர் அனைத்து நின்றும் வேறுபட்டவர், மேலானவர், தனக்கு உவமை இல்லாதான் என்பதை ஏற்று எவருடனும் ஒப்பிட முடியாத அவரது அளவற்ற அன்பை, கருணையை, தனித்தன்மையை புகழ்கின்றோம். இப்படி அவரை புகழ்வதால் அவரது புகழ் வளர்வதில்லை, நாம் தான் இறையருளை பெறுகின்றோம். இயேசு தன் பகிரங்க வாழ்வில் இறையரசை போதிப்பதில் செலவழித்தார். மார்க்கு 1:14, லூக்கா 4:43. கடவுளின் அரசு முற்காலம் லூக்கா 13:28, தற்காலம் லூக்கா 17:21, எதிர்காலம் 11:2 என்ற முற்காலத்திற்கும் பொது. இறைவனது திருச்சித்தத்தை நிறைவேற்றுபவர் அனைவரும் அவரது அரசில் இடம்பெறுவர். இதற்காகவே நாம் ஜெபிக்கிறோம்.